அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஒத்த கொலுசு. கதையாசிரியர் எம் தேவகுமார். கதைப்பதிவு மே ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அதிகாலையில் திண்ணையில் சிறுவன் ஆனந்த் நன்கு தூங்கிக் கொண்டிருந்தான். தன் அக்காவின் கொலுசு சத்தம் அவள் இடும் கோல புள்ளிகளுக்கும் கோடுகளுக்கும் ஏற்றவாறு இசைந்து சங்கமித்தது. ஆனந்துக்கு தொந்தரவாகி விழித்து கொண்டான். இருப்பினும் எழாமல் படுத்தபடியே கோலத்தை ரசித்தவன் அக்காவுக்கு காலை வணக்கத்தை கையசைவில் கடத்திவிட்டு லேசாக கண் அயர்ந்தவன் திடுக்கென்று விழித்தான். அக்கோலத்தில் ஒற்றை கொலுசு பூத்திருந்தது. ஆதவனின் வருகையை ஆனந்த் கண்ணுக்கு கடத்தியது. எப்போதும் போல ஆனந்த் எழுந்தவுடன் தன் நண்பன் அருள் வீட்டுக்கு விளையாட சென்றான். இருவரும் சேர்ந்து விளையாட மைதானத்திற்கு செல்லும் வழியில் அருள், டே ஆனந்த், அந்த ராகேஷ் அண்ணன் மட்டும் புது பேட்டை வாங்கிக்கிட்டு வெறும் சிக்ஸா அடிக்குதுடா. உடனே ஆனந்த், விட்ரா, பேட்டா சிக்ஸ் போகுது, பால் தான் சிக்ஸ் போகுது, அதனால நம்ம பாலை வாங்கிக்கிடலாம் என பேசிக்கொண்டே சென்றனர். காலை ஆட்டம் முடிந்ததும் நண்பர்கள் அவரவர் வீட்டுக்கு செல்கின்றனர். இவர்கள் மட்டும் தனியாக வந்து ஆனந்த் அருளிடம், டை, நான் உன்கிட்ட ஒன்னு சொல்ல மறந்துட்டேன்டா. என்னடா அது என்றான் அருள். அப்போது தன் டவுசரில் இருந்து, இது எங்க வீட்டுல தொலைஞ்சு போச்சுடா என்றவாறு ஒத்த கொலுசை காட்டினான் ஆனந்த். அதை பிடிங்கவாறு அருள், ஐயையோ, அப்புறம் என்னாச்சுடா ஆனந்த்? தெரியலடா, நான் தான் விளையாட வந்துட்டேன். அருள் ஆனந்த் கையை பிடித்தவாறு, சரி வா, சீக்கிரம் போகலாம் என்றான் அவசரமாக. இருவரும் ஒரு சைக்கிளை எடுத்து வேகமாக பக்கத்து டவுனுக்கு சென்றனர். நகை கடைக்கு சென்று கடைக்காரனிடம், அண்ணே, எங்க அக்காவோட ஒரு கொலுசு தொலைஞ்சு போச்சு, எவ்வளோ வரும் என்றான் கொலுசை காட்டியவாறு. அவரும் அந்த கொலுசை பல கோணங்களில் ஆராய்ச்சி செய்து இதே மாதிரி கொலுசுன்னு தாடைய தடவியவாறு, பசங்களா எவ்வளோ வச்சிருக்கீங்கன்னு மூக்கு கண்ணாடிக்கு வெளியே முழித்தார். சுதாரித்த அருள், நீ சொல்லு பெருசு, அப்புறம் பார்க்கலாம் என்றான். கடைக்காரர் ஏதோ முணங்கிவிட்டு, அஞ்சூறு ரூபாய் வரும், ஆனா தனியா வராது, இதை கொடுத்துட்டு செட்டா வாங்கிக்கோன்னு ஏதோ தேடினார். அதற்குள் பசங்கள் கிளம்பி வேற கடைக்கு போயிட்டாங்க. அவர்கள் அனுபவத்திற்கு ஏற்ப அந்த ஒத்த கொலுசை விட்டுவிட்டு விளையாட்டுக்கு தேவையான பேட்டு, பாலு, ஸ்டெம்புன்னு சில வாங்கி பிரியாணி, ஐஸ்கிரீம், தேட்டருன்னு பணம் முடிந்ததும் மாலை விளையாட்டை முடித்து வீட்டுக்கு திரும்பினார். வீடு கொலுசுக்காக சலிக்கப்பட்டிருந்தது. ஆனந்த் வந்ததும் வீட்டு வாசலிலே அவன் அக்கா, அம்மா, எனக்கு இவன் மேலதான் சந்தேகமாயிருக்கு, காலையிலிருந்து இவனையும் காணும் கொலுசையும் காணும் என சிறப்பாக தனது பணியை ஆற்றினாள். ஆனந்த் செய்வதறியாமல் முழித்தான். அம்மா, எங்கடா போனேன்னு ஆரம்பிச்சு மதியம் சாப்பிடக்கூட வரையலன்னு முடிவு பண்ணி வெளுத்து வாங்கிட்டாங்க. ஆனந்த் அழுது கொண்டே பொய் சொல்ல சரியாக தெரியாமல் அக்கா மீது இருந்த கோபத்தில், அக்கா தானமா எங்கேயாச்சும் தொலைச்சிருக்கும், அதை கேட்காம என்ன போட்டு அடிக்கிறீங்க பதிலு மாட்டி விடுவதாக நினைத்து உண்மையை கூறினான். அக்கா பாவமாய் அம்மாவை பார்க்க, அம்மா பொம்பளை புள்ள கொலுசு தொலைச்சுறது சகஜம் தாண்டா. உள்ளே போய்க்கொண்டே, அப்படி தொலைச்சாலும் இரண்டும் ஒன்னாவாவா தொலையும்? நீ திருடிக்கிட்டு அவளை குறை சொல்லாதேன். உனக்கு முன்னாடி எழுந்து கோலம் போடும் போதே கொலுசு லூசா இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் போனா. முணங்கியபடி வீட்டுக்குள் மறைந்தார். ஆனந்த் பொறி தட்டியது. அப்போ பிளான் போட்டது நாம இல்லை, அக்காதான்னு புரிஞ்சது. ஆனால் பிரயோஜனமில்லை. இனிமே உண்மையை சொன்னாலும் எடுபடாது, அடிதான் விழும். புரியிற அளவுக்கு ஆனந்துக்கு அறிவு இருந்தது. தனது அக்காவை திரும்பி துரோக பார்வை பார்த்தான். அவள் பிப்டி பிப்டின்னு சொல்லிட்டு உள்ளே சென்றாள் வில்லத்தனமாக. திட்டமிட்ட புத்திசாலித்தனமும் சமயோசிதமும் உடன் பிறந்தவைகள்.